ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே என்ன பயம்? சனி பகவான்னா பயம் இல்லையா? ஆனாப்பட்டா எப்படியாப்பட்ட ஒரு பெரிய ஆளா இருந்தாலும் சரிதான், சனி பகவான்னாலே எல்லாருக்கும் அந்த சுச்சோ ஏழு நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகுதான், அஸ்தமத்து ச- சனி இருக்கான் அப்படிலாம் சொல்லி சொல்லி நம்ம நம்மளை பயமுறுத்திட்டே இருப்பாங்க இல்லை? ஸோ சனீஸ்வரன்னாலே என்ன அர்த்தம்? நேர்மை, தர்மம், எல்லாம் நியாயமானவர் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? சிவபெருமானையே ஒரு ஒரு ஆட்டம் காமிச்சவர். அந்த மாதிரி சனி பகவான் வந்து நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் எது நல்லதோ அந்த நியாய தர்மம் பார்த்து நம்மளுக்கு நல்லது கெட்டதையும் செய்வார் இல்லையா? ஸோ அதனால பார்த்த உடனே பயப்பட வேண்டாம் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு அந்த சனி பயிற்சியின் காலங்கள், உங்களுக்கு வந்து ஏழு நாட்டு சனி இருக்கு அப்படின்னா அந்த காலம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிக்கும் காலமாக தான் இருக்குமே தவிர பார்த்து பயப்பட வேண்டாம். ஒன்று டைம் நல்லா இருக்கும்போது ஆட்டமா ஆடுறோம் இல்லை, அதனால தான் பார்த்து பார்த்து ஆடணும்னு சொல்லுவார் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. இப்போ ஜென்ரலாக கொஞ்சம் நம்ம எவ்ரிடே வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சொல்லக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் மாற்றினாலே அவருடைய எதிர்மறை தாக்கத்திலிருந்து நம்மளுக்கு கொஞ்சம் விடுதலை கிடைக்கும். என்ன அது என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான டிப்ஸ், எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸ் தான் இருக்கும். ஏன்னா இது சாமானிய மனிதர்கள், நம்மள மாதிரி சாமானிய மனிதர்களும் அதை யூஸ் பண்ணணும் இல்லையா? அதுக்காக இப்போ நம்மள பல பேருக்கு என்ன பண்றோம், ராத்திரியில ராத்திரியில தான் ஃபோனில் உட்காந்துட்டு ஃபோனை பார்க்கறது, படத்தை பார்க்கறது, ராத்திரி வெகு நேரம் கண் விழித்து இருக்கிறது, ராத்திரியில கேம்ஸ் விளையாடுறது. அதை வந்து ராத்திரியில ரொம்ப நேரம் இல் இல்லாமல் சீக்கிரமாக படுத்துடணும். படுத்துட்டு காலையில் சூரிய உதயம் போது அட்லீஸ்ட் ஒரு உதயம் போதாவது எழுந்துக்கணும். ஆனால் நம்மள பல பேர் நம்ம என்ன பண்ணுறோம், சூரியன் வந்து சூரிய உதயத்தை பார்த்துருக்க மாட்டோம் பல பேர். என்ன நம்ம லேட்டாக தானே எழுந்துக்கிறோம். அதே மாதிரி மது அருந்துதல், போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறது, இது எல்லாமே சனி பகவானின் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அப்படிங்கும்போது இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. முன்னாடிலாம் வந்து யோகி இதில் நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுவோம். இப்போ அது யாரும் பண்ணுறதில்ல. ப்ளஸ் வந்து நைட்டில் வெகு நேரம் சில டைமில் வந்து இந்த ஐடி பீப்புள் ஒர்க் ஒர்க் பண்ணுறாங்க, நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுறவங்களால வேறு வழியே இல்லை. அவங்க வந்து கூடிய வரை நம்ம மாதிரி பீப்புள் ராத்திரியில் கண் முழிச்சு இல்லாமல் டிவி கிவி பார்த்துட்டு இல்லாமல் சீக்கிரமாகவே பெட்டுக்கு போயிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும். அது ஒன்று. எழுந்த பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்கிற மாதிரி நம்ம வந்து அந்த இதெல்லாம் பண்ணால பண்ணாட்டி கூட பரவாயில்ல, சூரியனை நோக்கி தண்ணீர் விட்டு, சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி அப்படி விட்டுட்டு, ஓம் சூரிய தேவாய நமக அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொன்னாலே போதும். ஸோ சொல்லிட்டு நீங்கள் வந்து எவ்ரிடே வாழ்க்கை எவ்ரிடே ரொட்டீனை கண்டினியூ பண்ணலாம். கூடிய ம மட்டும் இரும்பு நாற்காலியில் உட்காரதோ இல்லை இரும்புல கட்டிலெல்லாம் வருது அதிலெல்லாம் அந்த அதிலெல்லாம் படுக்காதபடிக்கு பார்த்துக்கணும். இரும்பு பாத்திரங்களில் சமைக்க வேண்டாம். அது அப்போ அதோட தாக்கம் குறையும். சனி பகவான் வந்து எப்படின்னா ரொம்ப அழுக்கான இடத்துல அப்போல்லாம் வந்து நேர்ம எதிர்மறை தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால வீட்டை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். துணியை மடு வாஷிங் மிஷினில் போட்டு காய வச்சு அப்படியே ஒரு குவியலாக போட்டு வச்சுருப்போம்ல, அப்படிலாம் இல்லாமல் மடிக்க மடித்து வைக்கணும். இது பெண்கள் மட்டும்தான் இந்த வேலையை செய்யணும்னா அப்படிலாம் கிடையாது, ஆண்களும் செய்யலாம். நிறைய வீட்டில் ஆண்களும் செய்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி குப்பை கூளமாக போட்டு வைக்கிறது, கச்சாமுச்சான்னு கண்ட இடத்துல திங்ஸ் போட்டு வைக்கிறது, அதெல்லாம் இல்லாமல் இந்த வீட்டை வந்து சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. குளிக்கணும். அதை வந்து நிறைய பேர் வந்து அதை மிஸ் பண்ணிடுறாங்க. நான் நைட்டு குளித்தேன், திரும்ப நைட்டு குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் எழுந்தோடனே குளிக்கணும், அந்த இதெல்லாம் போகணும் ஒன்று. ரெண்டாவது கிழிசல் துணி போடுறது. இப்போ அது ஃபேஷன் ஆயிடுச்சுல, டோன் ஜீன்ஸ்னு சாதா ஜீன்ஸோட பல மடங்கு விலை சொல்லி அந்த கிழிஞ்ச துணி போட்டுக்கிறோம். அந்த மாதிரி கிழிசல் துணியெல்லாம் ஃபேஷனுங்கிற பேரில் நம்ம போட்டுக்க வேண்டாம், அதை தவிர்த்தா நல்லா இருக்கும். But once in a while உங்களுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நாள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மாமிசம் எடுக்கிறது கொஞ்சம் தவிர்க்கலாம். இல்லைங்க என்னால் சாப்பிடாம இருக்க முடியல, நான்வெஜ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா அட்லீஸ்ட் சனிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் தவிர்த்துக்கோங்க நான்வெஜ்ஜை. அந்த நாள் வந்து இந்த சனி பகவான் தாக்கத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் நான்வெஜ் சாப்பிட்றத தவிர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வெள்ளி பீஸ், வெள்ளி காயினோ இல்லை வெள்ளி மணியோ நம்ம ஆராக்குள்ளேயே நம்ம நம்ம பேக்லையா நம்ம பாக்கெட்லையாவது வச்சுன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஏதான ஒரு வெள்ளி காயின் கூட வாங்கி சும்மா அப்படி வச்சுக்கலாம். அதனால் வெள்ளி நம்மளை தொடர்ந்து நம்ம ஆறாலேயே இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கலாம். காலையில் எழுந்த உடனேயே ஒரு கிளாஸ் தண்ணி வெறும் வயிற்றில் குடிக்கணும். குடி குடிச்சிட்டு என்னைக்காவது நாளைக்கு என்னைக்காவது ரெண்டு பேரிச்சப்பழம் கூட சாப்பிடலாம். ஸோ ரெண்டு பேரிச்சப்பழம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஆயுர்வேதிக் கடையில் திரிபலா சூரணம்னு கிடைக்கும். அது கேப்சியூல்ஸ்லேயும் வருது. அந்த மாதிரியான ட்ரிபலா கேப்சியூல்ஸும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கும் போது த இதெல்லாம் வந்து எப்பவுமே செய்யக்கூடியது, எப்பவுமே யூ யூஸ்வலாக ஈஸியாக செய்யக்கூடியது தானே, நம்மளால முடியும் தானே. அந்த மாதிரி ஈஸியான பரிகாரம் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். என்னடா அது இதை போய் சொல்கிறாங்களே, இப்போ ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க, இரும்பு நாற்காலியில் உட்கார வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. பழைய இரும்பு கடையில் வந்து சனி வாசம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் இரும்பு திங்ஸ் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறோம். அதே மாதிரி பேரிச்சப்பழம் வந்து அதில் நிறைய பவரும் இருக்குது. அது வந்து தாக்கத்தை கொஞ்சம் கம்மி பண்ணும். ட்ரிபலா சூரணமும் அதுதான். சூரணமாக எடுத்துக்க பிரச்சனை இல்லைன்னா சூரணமாக எடுத்துக்கலாம். இல்லை கேப்சூல்ஸில் வருது அது கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், ஈஸியான விஷயங்கள். பேசிடலாம், இதெல்லாம் நடக்குமா, இது என்ன கதை மாதிரி இருக்கே அப்படின்னு. ட்ரை பண்ணி பார்த்தா அது தாக்கத்துலேருந்து எப்படி எத்தனை பேருக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, நிறைய பேர் கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களோட பிரச்சனைகள் வந்து நல்ல பெரும் அளவில் கம்மியாகும். அதை தவிர்த்து சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இந்த உங்களுக்கு வந்து அன்னதானம் வாங்கி தரலாம். தானத்தில் சிறந்தது இல்லை. ஸோ அன்னதானம் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி குளிர்காலங்கள் வருது இல்லையா, இப்போ குளிர்காலம் தானே. இப்போ ரோடுல படுத்துருக்குறாங்க இல்லையா ஓரத்தில் மக்கள், குளிரில் நடுங்கிட்டு, அப்படி இருக்கும்போது கருப்பு கம்பளி இல்லை கருப்பு பெட்ஷீட், கருப்பு பிளாங்கெட்னு சொல்கிற மாதிரி போர்வை, அதை வாங்கி தானமாக கொடுங்க. சனிக்கிழமையில செஞ்சால் இன்னும் சிறப்பு. இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அன்னைக்கு கூட போய் உங்கள் பிறந்த நாளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாதத்தில் வரும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு கூட இதை தானமாக செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையில பால் பால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கறதோ அதெல்லாம் வேண்டாம். இரவிலும் நீங்கள் பால் எடுத்துக்காம படுத்துக்கும் போது சனியின் தாக்கம் கொஞ்சம் குறையும். எதா இருந்தாலும் நம்ம செஞ்சதுக்கு சனி பகவான் கொடுப்பார் தான் அடி. பட் இருந்தாலும் இதுலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் ஈஸி எளிய பரிகார முறைகள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.